கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரு என்ற தேசத்திலே பல ஆண்டுகளுக்கு முன்பாக தெருக்கள் குப்பையும் கூளமாய் இருந்தது. ஜனங்களுக்கு சுகாதார உணர்வு கிடையாது. எங்கும் குப்பைகளை வீசி எறிவார்கள். இரவு பொழுதானால் சாலை ஓரங்களிலும் தெரு ஓரங்களிலும் சிறுநீர் கழிப்பார்கள், அசுத்தப்படுத்துவார்கள். அரசாங்கம் எவ்வளவோ முயற்சி எடுத்து குப்பைகளை அகற்றினாலும் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு அந்த உணர்வு இல்லாதனால் எங்கும் குப்பைகளை வீசி எறிந்து அந்த தேசத்தை சுகாதாரமற்ற முறையிலே வைத்திருந்தார்கள். அப்பொழுது அதன் தலைமையான பட்டணத்திலே சுகாதார அதிகாரிகளின் தலைவர் ஒரு உபாயம் செய்தார். இந்த ஜனங்கள் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்தவர்கள். புனிதர்களின் விக்கிரகங்களுக்கும் படங்களுக்கும் முன்பாக அவர்கள் வணங்குவார்கள். அங்கு எதுவும் அசுத்தம் செய்ய மாட்டார்கள். எனவே தெரு ஓரங்களிலே இருக்கும் எல்லா சுவர்களிலும் இயேசு கிறிஸ்துவின் படமும் கன்னிமரியாளின் படத்தையும் மற்றும் புனிதர்களின் படத்தையும் வரைந்து விடுங்கள் என்று சொன்னார். அப்படியே சிறிய அளவிலும் பெரிய அளவிலும் ரோட்டோரங்களிலே புனிதர்களின் படங்களையும் இயேசு கிறிஸ்து, மரியாள், இயேசு கிறிஸ்துவின் சிலுவை காட்சி போன்ற படங்களையும் வரைந்து விட்டார்கள். என்ன ஆச்சரியம்! அவைகளுக்கு முன்பாக ஒருவரும் குப்பை போடவும் இல்லை, தெருவை அசுத்தம் செய்யவும் இல்லை. அவர்கள் குப்பைகளை எங்கே போட வேண்டும் என்று ஏற்கனவே வைக்கப்பட்ட இடங்களிலே மட்டும்தான் கொண்டு போய் போட்டார்கள். ஆம், மனிதனுக்கு பயப்படாவிட்டாலும் கடவுளுக்கு பயப்படும் பயம் இவர்களுக்கு இருக்கிறது. ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாலும் புனிதர்களுக்கு முன்பாகவும் நான் அசுத்தம் செய்தால் அது எவ்வளவு பயங்கரமான பாவம் என்று தங்களுக்கு தாங்களே சொல்லிக்கொண்டு அசுத்தம் செய்யாதிருந்தார்கள். ஆம், தேவன் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு இருந்தால் உலகம் எங்கும் மனிதர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். நாம் எங்கே இருக்கிறோம், கர்த்தர் எதையா கவனித்துக் கொண்டிருக்கின்றார், மற்றவர்களுக்கு தெரியாதனால இந்த பாவங்களை நாம் தொடர்ந்து செய்யலாம் என்று அநேக தீமைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கர்த்தரின் பிரசன்னத்தை உணரும் போது மட்டும்தான் சகலமும் அமைதியாகும், சகலருடைய வாய்களும் அடைக்கப்படும், சகலமும் அவருக்கு முன்பாக செம்மையாயிருக்கும். சங்கீதம் பதினொன்று நாலு, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது. நீதிமொழிகள் பதினஞ்சு மூணு, கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. நாம் பூமி எங்கும் சுற்றித் திரிகிறவர்களாகிய கர்த்தருடைய கண்கள், அவருடைய கண்களுக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. இருதயங்களின் நினைவுகள், சிந்தைகள், செயல்கள் எல்லாம் அவருக்கு வெளியரங்கமாயிருக்கின்றன.
அவர் பரலோகத்தில் இருக்கிறார். அவருடைய கண்கள் பூமியை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. மனுஷனுடைய வழிகள் எல்லாவற்றிலும் அவர்கள் கவனமாய் இருக்கும்படிக்கு நம்மை எச்சரிக்கின்றது. எனவே அவருக்கு முன்பாக எப்பொழுதும் பயந்திருக்க கடவோம். ஒருவருக்கும் தெரியாது என்று சொல்லி செய்யப்படும் பாவங்கள் எல்லாவற்றுக்கும் நாம் விலகி நம்மை காத்துக்கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.